ஃப்ரெண்ட்ஸ், SBI வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 64,820 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். Exam இல்லாமல் உங்களுக்கு Interview மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் SC ST PWDக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 3 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So SBI பேங்க்லேருந்து பாருங்கள் இப்போ ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அது வந்து பாருங்கள், இங்கே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர் பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து டேட் வந்து பழைய டேட்டை பொறுத்த வரைக்கும் 24 பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 3 மார்ச் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்க்கும்போது 24 தான் வந்து இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே இதை நான் காமிக்கிறேன். ஸோ 3 மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது பற்றில, அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டை பொறுத்த வரைக்கும் பழைய டேட்டு தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். 3 மார்ச் வரைக்கும் உங்களுக்கு இதில் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா மேனேஜர் லெவலில் பாருங்கள், டேட்டா சயின்டிஸ்ட்டுங்கிற கேட்டகரியிலையும் டெப்டி மேனேஜரில் வந்து டேட்டா சயின்டிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து 26, மேக்ஸிமம் 36 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு. டெப்டி மேனேஜருக்குலாம் மினிமம் 24, மேக்ஸிமம் 32 வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போது, எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ இதில் வந்து பாருங்கள், மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக்லாம் எம்டெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ, ஐடியோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, டேட்டா சயின்ஸோ, இல்லைனா வந்து பாருங்கள் அது ஈக்குவலண்டான டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எம்எஸ்சி டேட்டா சயின்ஸோ, இந்த மாதிரி எம்எஸ்சி ஸ்டாட்டிக்ஸோ, இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் 60% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ நீங்கள் எம்பிஏ, பிஜிடிபிஎம் இதெல்லாம் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்கில்ஸ் வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெப்டி மேனேஜருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பிஇ பிடெக் எம்டெக்கில் வந்து computer science, IT, electronics, electrical electronics, electronics and communication, data science இந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தோன்னா சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஜாபோட நேச்சர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதையுமே வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற கேட்டகரி கிரேடு ஸ்கேல் 3க்கு வந்து பாருங்கள் 85,920 ரூபாய் வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்கேல் 2 கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 64,820 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான். இன்டர்வியூக்கு வந்து 100 மார்க் வந்து இருக்கும். அதில் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள தான் வந்து மெரிட் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி அப்ளை பண்ணால் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் 750 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து டீட்டெயில் இது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து காண்டாக்ட் வந்து பாருங்கள். உங்களுக்கு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் வந்து உங்களோட கொரிஸ் வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.